என்னடா நீ தலைவர் பிளேடி நான் ஸ்டூபிட் ஆஃப் the idiot. இவன் ஒரு கூட்டம் கூடுதான், கோமாளி கூட்டம், ஒரு கூத்தாடி பாக்குறது பண்ணாங்க. நாளைக்கு கட்சியும் போச்சு ஆட்சியும் போச்சு, அட்ரஸ் இல்லாத விஜய் ஓடுறான் பாருங்க. திமுகவை எதிர்த்தவன் யாரும் உயிரோடவே இல்ல. கல்லறை கட்டி மணிமண்டபம் கட்டி மலரவள்ளி வச்சு இரங்கல் கடிதம் எழுதி, ஜெயலலிதா கூட இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் என் தலைவன் மெரினால ஓய்வு எடுக்கிறாரு. அதே ராசி தான் எங்க தலைவர் தளபதிக்கு, அதே ராசி தான் எங்க நாளை தமிழன் உதயநிதி ஸ்டாலினுக்கு.
Sacred Needs உங்கள் வீட்டிற்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். Sri baby blue J Coimbatore.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் தி லெஜெண்ட் நியூ சரவணா ஸ்டோர்ஸ் பிரம்மாண்டமாய் பாடி.
எம்ஜிஆர் கண்டி கூட்டம் வந்துச்சுன்னா திமுக கூட்டம் வந்துச்சு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் சினிமால கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வந்து கலைஞர், எம்ஜிஆர் ஹீரோ ஆக்கு வந்து கலைஞர்.
யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சார்?
அது அது அரசியலுடைய
கலைஞர்.
நான் இறந்துட்டா இந்த கட்சிக்கு அடுத்து யாரும் காப்பாற்ற முடியாது. சினிமாவில் நான் வந்தனால மக்களை ஏத்துனாங்க, எனக்கு அடுத்து யாரும் இல்லை. அதனால கலைஞர்கிட்ட பேசுங்க. அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னால சார் நான் இந்த கட்சியை திமுகவோட சேர்த்துறேன், கலைஞரே முதலமைச்சரா இருந்துட்டோம். அப்பதான் தலைவர் கலைஞர் சொன்னாரு, குறுக்கு வழியில் பின்வாஸ் வழியாக நான் வர விரும்பவில்லை என்னார். விஜய் யாரு?
இல்ல எம்ஜிஆர் வந்து மெர்ஜ் பண்ணிடலாம்னாரா?
விஜய் யார்? ஆமா சார், இன்னொரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? ஹாஸ்பிட்டல்ல ஞானோதயம் வந்து ஜெயலலிதா சொன்னாங்களாம், இது உளவுத்துறை ரிப்போர்ட், நான் செத்துட்டா எனக்கு அடுத்து இந்த கட்சிக்கு ஆள் கிடையாது, அதனால ஸ்டாலினை கூப்பிடுங்க, ஸ்டாலின் இந்த கட்சி ஒப்படைச்சிடறேன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா சசிகலாட்ட சொன்னது நூத்துக்கு நூறு சதவீதம் உண்மை. அவன் சிரிக்கிறான் சார்.
யாரு?
விஜய் பஸ்ல பாத்தீங்களா, உள்ள லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவான், கூட்டம் அல மோதுது. அவன் பார்த்து சிரிக்கிறான் சார், ரசிக்கிறான் சார். இந்த பஸ் போகுது, ரெண்டு பேர் அடிபட்டு கீழே விழுறான். டிரைவர் பாக்குறான் சார், பார்த்து விஜய் கிட்ட சொல்றான் சார், நீ வண்டி எடு போய் நேர் நித்தாது.
அண்ணா, அந்த கிளிப்பு கட் ஆயிடுச்சுங்க.
நீங்க அங்க அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க. அவன் கட்சிக்காரனே கொடுக்குறான் மனு எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல. எங்க விஜய் எங்கெங்க பக்கம் வராற பிரச்சாரத்துக்கு கரண்ட் பூரா கட் பண்ணுறான். ஏன்டா அண்ணா பூரா குரங்குங்கோ, கரண்ட் கம்பத்துல ஏறிடுதுங்கோ, மரத்து மேல ஏறிக்குதுங்கோ பண்றது.
இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க பண்றாங்க, அதனால கரண்ட் கட் பண்ணுங்க.
ஆமா ஆமா, எனக்கு தெரியும்
கேரவனுக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு தெரியுது.
தெரியும்
கட்டான வீடியோக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது தெரியுது.
தெரியும் தெரியும்
விஜய் அவர்கள் என்ன பேசுவாருன்னு தெரியுது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெட்ரூம்ல என்ன பேசுவாருன்றது தெரியுது.
தெரியும்.
மாபெரும் தலைவர்கள் இறக்குற தருவாயில் என்ன பேசுனாங்கன்னு தெரியுது.
ஆமா எல்லாம் தெரியும் எனக்கு.
எப்படி தெரியுது?
அதான் Gudiyatham Kumaran. Work from home politics அவன் பண்றது. அவன் வெளியே வர்றது வீக்கெண்ட் பார்ட்டி. நைட் ஆனா பப்புல குடியும் குத்தனமா புருஷன் பொண்டாட்டி ஒன்னா வருவாங்க. போகும்போது இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த புருஷன் தள்ளு போவான், இன்னொருத்த புருஷன் இன்னொருத்த பொண்டாட்டி தள்ளு போவான். அது வீக்கெண்ட் பார்ட்டி, இது வீக்கெண்ட் பார்ட்டி. சனிக்கிழமை சனிக்கிழமை வர்றது.
ரொம்ப நாகரிகமா இருக்கு நான் பேச.
அல்ல நம்ம அப்படிதான். என்னடா நீ தலைவர் பிளேடி நான் ஸ்டூபிட் ஆஃப் the idiot. இது ஒரு கட்சி, அவன் பின்னால தொண்டை, இவனுக்கு ஒரு கொள்கை, இவன் ஒரு கூட்டம் கூடுதான். கரகா டான்ஸ் ஆடினா கூட கரகாட்டக்காரியை கூட பாக்கிறதுக்கு கூட்டம் கூடுது. கோமாளி கூட்டம், ஒரு கூத்தாடி பாக்கிறது பண்ணாங்க. நாளைக்கு கட்சியும் போச்சு ஆட்சியும் போச்சு, அட்ரஸ் இல்லாத விஜய் ஓடுறான் பாருங்க. திமுகவை எதிர்த்தவன் யாரும் உயிரோடவே இல்லை, எல்லாம் செத்துப்பட்டான். கலைஞர் அரசியல்ல யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கு அவரே கல்லறை கட்டி, அவரே மணிமண்டபம் கட்டி, அவரே மலரவள்ளி வச்சு இரங்கல் கடிதம் எழுதி, கடைசியில் ஜெயலலிதா கூட இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் என் தலைவன் மெரினால ஓய்வு எடுக்கிறாரு. அதே ராசி தான் எங்க தலைவர் தளபதிக்கு, அதே ராசி தான் எங்க நாளை தமிழன் உதயநிதி ஸ்டாலினுக்கு.
யார் யாரோ எதிர்த்த கட்சி இன்னைக்கு கற்பாம்பூச்சி எதிர்க்க வேண்டியதாகுது, ஆமக்குஞ்சு எதிர்க்க வேண்டியதாகுது. சங்கி பசங்க அணில் இன்னைக்கு போற பஸ் ரெண்டு பஸ் போகுது. ஒன்னு சுந்தரா டிராவல்ஸ் பஸ், இன்னொன்னு அணில் பஸ். அதுல இவன் விஜய் போறான். அணில் பஸ் சுத்தி உள்ள போட்டாச்சு. இப்போ சுந்தரா டிராவல்ஸ் டிங்கரிங் பட்டி பார்க்கணும். இன்னொன்னு எங்க பிங்க் பஸ், அதுல எங்க அண்ணன் உதயநிதி போறாரு. அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக ஆட்சி இருநூறு தொகுதியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
ரொம்ப தெள்ளிய தமிழ்ல அழகான சிறந்த கருத்துக்களை எல்லாம் பேசியிருக்கீங்க.
ஆமாவா?
நிச்சயமா மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க.
இது என்ன ஒரு மாதிரியாக தெரியும் சொல்றதை பார்த்தா.
ஆ இல்ல சொல்றேன்.
நாம இப்படி
ஹெச் ராஜா அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. எம்ஜிஆர் அவர்கள்
யாரை பத்தி பேசுறீங்க பாருங்க. எங்க அரசியல் அந்த ஒரு பொப்புன்னு ஜோக்கர் கோமாளி அந்த ஆள் பத்தி எல்லாம் பேசுறீங்களே. ஏன் சார் எச்ச ராஜா பேச்செல்லாம் ஒரு பேச்சா சார் பேசுறீங்க?
நான் இப்படி பேசலாமா?
சரி ரைட், நான் அப்படிதான் பேசுறதுக்கு.
திமுகல இல்ல நல்லா பேசக்கூடிய ஆட்கள் இருக்காங்க, ஏன் இப்படி ஒரு கட்டத்துக்கு மேல இப்படி போயிடுறீங்க?
That is my mother tongue, that is my language. Right, okay. என்ன சரி கேளுங்க, என்ன கேளுங்க கேளுங்க கேளுங்க.
இல்ல எம்ஜிஆர் அவர்கள் வந்தப்போ ஒரு முப்பத்து முப்பத்தி ஆறு மணி நேரம் காத்திருந்து மக்கள் பார்த்தாங்க.
என்ன நீங்க பேசுறீங்க? எவ்வளோ பெரிய சேனல், இன்டர்நேஷனல் ஒரு பெரிய சேனல் Galatta கூப்பிட்ட உடனே பெருமையோடு வந்தேன். எம்ஜிஆர் விஜய் நீங்க ஒன்னா,
ஹெச் ராஜா அவர்கள் சொன்னார்.
அதனால தான் சொல்றேன் அவனே ஒரு பில்கா பையன். எச் ராஜா போய் என்ன இருந்தாலும் பேச்சு பேச்சா பேசுறது ஏங்க? என்ன நீங்க எம்ஜிஆருக்கும் விஜய்க்கு நீங்க கம்பேர் பண்ணி பேசுறீங்களே? எம்ஜிஆர் கண்டி கூட்டம் வந்துச்சுன்னா திமுக கூட்டம் வந்துச்சு. எம்ஜிஆர் எம்ஜிஆர் திடீர்னு ஒரு கட்சி ஆரம்பிக்கல சார். எம்ஜிஆர் சினிமால நடிக்க வச்சிருந்தா இதே Galattaல நான் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னால் இதே ரூம்ல பேசுறேன். எம்ஜிஆர் சினிமால கொண்டு வந்து அறிமுகப்படுத்த வந்து கலைஞர், எம்ஜிஆர் ஹீரோ ஆக்குறது கலைஞர்.
யாரை எதிர்த்து கட்சி ஆரம்பிச்சார்?
அது அது அரசியலுடைய காலகட்டம், அதெல்லாம் மாறும். இது அரசியல், அதுதான் அரசியல்.
கலைஞர்.
கலைஞர் தான் கட்சி ஆரம்பிச்சாரு. எப்படி ஆரம்பிச்சாரு? கலைஞர்கிட்ட தயாரானாரு, கலைஞர்கிட்ட தயாரானாரு. கலைஞர்கிட்ட தயாராகி பல வருடங்கள் திமுக இருந்து இரண்டு முறை திமுக சட்டமன்ற உறுப்பினர், சிறுசேமிப்பு குழு துணைத் தலைவர், பொருளாளராக இருந்து அதன் பிறகு அவருக்கு தலைமை ஆசை வந்துச்சு, கட்சி ஆரம்பிச்சாரு. அன்னைக்கு சினிமா முகம் அவர் பின்னால கூட்டம் போச்சு. திமுக காரனை வச்சிருந்தா கட்சி ஆரம்பிச்சு பதிமூணு வருஷம் ஆட்சி பண்ண. ஆனா இதே எம்ஜிஆர் கடைசி காலத்துல என்ன பண்ணார் தெரியுமா? இது எனக்கு என்ன சரியா படல, எனக்கு உடம்பு சரியில்லை, நான் இறந்துட்டா இந்த கட்சிக்கு அடுத்து யாரும் காப்பாற்ற முடியாது, சினிமாவில் நான் வந்தனால மக்களை ஏத்துனாங்க, எனக்கு அடுத்து யாரும் இல்லை, அதனால கலைஞர்கிட்ட பேசுங்க. அவர் அமெரிக்கா போறதுக்கு முன்னால சார் கலைஞர்கிட்ட பேசுங்க, நான் இந்த கட்சியை திமுகவோட சேர்த்துடுறேன், கலைஞரே முதலமைச்சராக இருந்துட்டோம், இனி நம்ம பிரிஞ்சிருக்கிறது வேணாம்னு சொன்னாருன்னா அப்பதான் தலைவர் கலைஞர் சொன்னாரு. தலைவர் கலைஞர் என்ன சொன்னாருன்னா, மக்கள் அவரை முதலமைச்சராக தேர்ந்தெடுத்துட்டாங்க, அவர் முதலமைச்சர் இருக்கிறார். நாளைக்கு கலைஞர் கருணாநிதி முதலமைச்சராக வர வேண்டும் என்று மக்கள் வாக்களித்து என்னை முதலமைச்சர் நாற்காலியில் அமர வைத்தால் நான் அமருகிறேன், குறுக்கு வழியில் பின்வாஸ் வழியாக நான் வர விரும்பவில்லை என்றார். சோ எம்ஜிஆர் திமுக தயாராகி போனாரு. விஜய் யாரு?
இல்ல எம்ஜிஆர் வந்து மெர்ஜ் பண்ணிடலான்னாரா?
விஜய் யார்? ஆமா ஆமா சார். சார் இன்னொரு உண்மை தெரியுமா உங்களுக்கு? ஹாஸ்பிட்டல்ல ஜெயலலிதா எத்தனை நாள் இருந்தாங்க sir? I think nearly hundred days. எத்தனை நாள் இருந்தாங்க?
Seventy some seventy four days some.
Nearly hundred days கிட்ட கிட்டத்தட்ட எழுபது எழுபத்தஞ்சு நாள் கிட்ட இருந்தாங்கல்ல.
ம்
அத்தனை நாட்கள் ஜெயலலிதா உள்ள என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இவன் சொல்லுவான், அம்மா இட்லி சாப்பிட்டாங்க, வடை சாப்பிட்டாங்க, ஜூஸ் குடிச்சாங்க, கை காட்டினாங்க, சிரிச்சாங்க, இப்படி தலை தூக்கி பார்த்தாங்க, காலெல்லாம் ஆடிச்சுன்னு இவன் சும்மா சொன்னான், யாரும் பார்க்கல. உள்ள சசிகலா காட்டல, எதுவுமே காட்டல, செத்த பணத்தை தான் காட்டினாங்க. உள்ள என்ன நடந்துச்சுன்னா, கடைசியாக ஜெயலலிதாவுக்கு ஒரு ஞானோதயம் வந்து ஜெயலலிதா சொன்னாங்களாம், இது உளவுத்துறை ரிப்போர்ட்டு, இது கேட்டால் இது எப்படி உனக்கு தெரியும் திருப்பி கேட்பீங்க, எனக்கு அடுத்து இந்த கட்சிக்கு ஆள் கிடையாது, ஓபிஎஸ் நான் முதலமைச்சராக்கணும்னா ஐ ஆப்ரேட்டட் ஓபிஎஸ் கீ என்கிட்ட இருந்துச்சு, நான் செத்துட்டா எனக்கு என்ன பயமாகுது, இந்த இத்தனை கோடி தொண்டனுடைய நிலைமை என்ன, அதனால ஸ்டாலினை கூப்பிடுங்க, ஸ்டாலின் இந்த கட்சி ஒப்படைச்சிடறேன்னு சொல்லி அம்மையார் ஜெயலலிதா சசிகலாட்ட சொன்னது நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மை.
கேப்
இது மறைக்கப்பட்ட செய்தி, இது வெளியவே வரல. அந்த அம்மா இறந்துட்டாங்க, அவங்க தெரிஞ்சு போச்சு அவங்களுக்கு.
இல்ல, அவங்க யாரை எதிர்த்து அரசியல் களத்துல நின்னாங்க, எத்தனை நாள்?
ஆமாங்க, கடைசி இந்த தொண்டனை காப்பாத்தி ஆகணும் சார், கடைசி இந்த தொண்டனை காப்பாற்றி ஆகணும்னா வேற வழி இல்லை, இல்லை இந்த கட்சி நாஸ்தி ஆயிடுமே சொல்லி அந்த ஒரு முடிவுக்கு ஜெயலலிதா வந்தது உண்மை. ஜெயலலிதா மரணத்தில் பல சந்தேகங்கள் இருக்கிறது, ஜெயலலிதா மரணத்தில் பல சந்தேகங்கள் இருக்குது. நீங்க அதனால ஜெயலலிதாவையும் எம்ஜிஆரையும் விஜய் நீங்க ஒன்னா சேர்க்க முடியாது. சிரஞ்சீவி விட ஒரு கட்சியா சார் சிரஞ்சீவி? நான் நான் வந்து குடியாத்த ஆந்திரா பாடுரு, ஆந்திரா ஆந்திரா நிறைய சொந்தக்காரர் இருக்கிறாங்க. சிரஞ்சீவி விடவா சார்? பிரஜாராஜன் கட்சி ஆரம்பிச்சார் சார். ஒரு பஸ் வெஹிக்கிள் அஞ்சு நிமிஷம் செலவு பண்ணல, பத்து லட்சம் பேர் வந்தோம், பத்து லட்சமா மிச்சமா வந்தாங்க. இருபத்தி ரெண்டு எம்எல்ஏ இருபத்தொரு எம்எல்ஏ கூட்டணி இல்லாம ஜெயிக்கிறார். விஜயகாந்த் ஏடிஎம்கே கூட்டணியில் ஜெயிச்சு எதிர்க்க செய்கிறார். ஆனா அவரே கடைசியில நம்மளால கட்சி நடத்த முடியாது, அவங்க தம்பி பவன் கல்யாண் அந்த கட்சி குதிப்பா இப்ப ஜனசேனா கட்சிக்கு இது பவன் கல்யாண் துணை முதலமைச்சர், சிரஞ்சீவியுடைய கட்சி அது. சிரஞ்சீவினாலே முடியலையே, கேப்டன் விஜயகாந்த் விடவா? முப்பது வருஷம் ரசிகர் மன்றத்தை என்னமா நடத்தினாரு கேப்டன் விஜயகாந்தே. ஜெயலலிதா ஒரு மன உளைச்சலுக்கு ஆளாக்கி அவர் பாவம் இறந்தே போயிட்டாரு. இன்னைக்கு அந்த அம்மா ஏதோ வெளியே வராங்க.
கேப்டன் விஜயகாந்த் பத்தி பேசுறீங்க, அன்னைக்கு வடிவேல் வச்சு என்னென்ன பேசுனீங்கன்னு
இது அரசியலுடைய காலகட்டம். அன்னைக்கு அவங்க எங்களுடைய எதிரணியில் இருந்தார். ஆனா தனிப்பட்ட முறையில கலைஞர் கேப்டன் விஜயகாந்த் விமர்சனம் பண்ணது கிடையாது. நானும் தனி, அவர் எங்க ஊர் மாப்பிள்ளை. அந்த அம்மா வேணா எதனா ஒண்ணு பேசும், அது இன்னைக்கு திமுக ஆதரவு மாதிரி பேசுவாங்க. அந்த அக்கா பிரேமலதா நாளைக்கு எதிர்ப்பாங்க. அப்புறமா பழி வாங்கிட்டாரு, முதுகுல குத்திட்டாரு எடப்பாடி என்னவாங்க, அப்புறமா அண்ணன் எடப்பாடியார் என்னவாங்க, அப்புறமா மோடி ஜி என்னவாங்க. அந்த அம்மா ஒரு மாதிரி பாலிடிக்ஸ்
சரி, இல்லை இன்ன இன்னைக்கு வந்துருவோம். நான் இன்னைக்கு இப்போ இப்போ தாவேக்காவினுடைய நகர்வு அப்படின்றது நம்ம பார்க்குறோம். அடுத்த கட்டம் என்னவா இருக்கும் அப்படின்னு பார்க்குறீங்க? ஏன்னா நீங்க சொன்ன மாதிரி பாஜகவோட பேசுறாங்க, அதிமுகவோட சேர்ந்துருவாங்க, எல்லாம் கூட்டணி உருவாகிரும் அப்படின்லாம்.
இல்லை இல்லை அப்படி பேசிட்டு இருக்காங்கன்னு சொல்றேன், மிரட்டுறான்.
ஆ
இப்போ விஜய்க்கு என்னன்னா என்ன பண்றதுன்னு தெரியல, விட்டு ஓடி போடலான்னா கூட விட மாட்டான். புலிவால் பிடிச்சாச்சு, விஜய் விட மாட்டான்.
யார் விட மாட்டாங்க?
புலிவால் பிடிச்சாச்சுன்னு எல்லாரும் சொல்லுவாங்க. நான் சொல்றேன், நரிவால் பிடிச்சிக்கிறான் அந்த ஆளு. Fox is an cunning animal, lion and tiger is an brave animal. பிடிச்சிருக்கிறது Fox, நரியோட வால், அவ்வளோ சீக்கிரம் விடாது. இன்னும் அவன் ஒன்று வச்சு பழி வாங்க ஒன்று மிரட்டுவான், என்கிட்ட வான்னு சொல்லி. நான் ஒன்று சொல்கிறேன், விஜய் ஏடிஎம்கே அந்த அன்புமணி, அப்புறமா மிகப்பெரிய கட்சி தமிழ்நாடு பூரா ஒரு டெம்போ டிராவல் வச்சா ஏற்றிடலாம், அதுலேயும் ரெண்டு சீட் காலியாக இருக்கும். தமிழ் மாநில காங்கிரஸ்னு ஒரு கட்சி. இப்படிப்பட்ட கட்சிகள்லாம் ஒன்றா சேர்ந்து இதுங்கெல்லாம் எங்களை எதிர்த்தா கூட இரநூறு தொகுதியில் திமுக ஜெயிக்கும். விஜய் அங்கே கூட போய் சேட்டோம். அப்படியே மக்கள் ஆப்போசிட் ஆயிடுவாங்க. ஏன்னா பிஜேபி இவ்வளோ பேசிட்டு பிஜேபி இவ்வளோ பேச்சு பேசிட்டு நீ இப்போ அங்கே போகும்போது ஆட்டோமேட்டிக்காக பட்டியலினத்தின் மக்கள் அத்தனை பேரும் விஜய்க்கு எதிராவாங்க. இப்போ இந்த எச் ராஜா விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி தானே பேசுறாருன்னு நீங்கள் சொன்னீங்க, is partiality Vijay இல்லை. இதே எச் ராஜா விஜய் நீ ஜோசப் விஜய் தானே பேசுன, ஜோசப் விஜய்ன்னு பேசுன எச் ராஜா இப்போ ஏன் ஒரு விஜய் என்ற? இப்போ ஜோசப் எங்க போச்சு? எல்லாத்துலேயும் மதவாதம் சார்.
இல்ல, எல்லாருமே சந்தர்ப்பவாத அரசியல் பேசுறாங்க இல்லையா? திருமாவளவன் அவர்கள் சரி, சீமான் அவர்கள் சரி, விஜய் அவர்கள் வந்தப்போ வரவேற்றவங்க தான். இன்னைக்கு கொள்கை மாறிடுச்சு, பாதை மாறிடுச்சு.
எல்லாருமே including sir including honourable Tamil Nadu chief minister அவர் லீடர் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஃபாரின் போயிட்டு அந்த வெளிநாட்டு முதலீட்டாளர்களை சந்திச்சுட்டு கூட்டத்தை முடிச்சுட்டு வர கேட்கும் போது வாழ்த்துக்கள் தான் சொன்னார். எங்க நாளைய தமிழகம் துணை முதலமைச்சர் மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் வாழ்த்துக்கள் சொன்னார். திமுகவின் முன்னணி அமைச்சரான ஏவா வேலுவாக இருக்கட்டும், கே என் நேருவாக இருக்கட்டும், அன்பில் மகேஷ் போன்ற அமைச்சர்கள், அண்ணன் மா சுப்பிரமணியம் போன்ற அமைச்சர்கள் எல்லோரும், அக்கா கனிமொழி எல்லாரும் சொன்னது என்னன்னு கேட்டா வாழ்த்துக்கள். இது ஜனநாயக நாடு, India is democracy country of the people, by the people, for the people. ஜனநாயக நாட்டில் யார் வேண்டுமென்றாலும் கட்சி ஆரம்பிக்கலாம், வாழ்த்துக்கள்.
அதுதான் அரசியல் போக்கு தெரிஞ்ச உடனே தானே அவங்களோட ஸ்டாண்ட் சொல்லுவாங்க.
ஆனா நீ
இன்னைக்கு நாங்க ஆதரவா நிக்கிறோம்னு சொல்றாங்க.
எதுக்கு திமுக எதிர்க்கிறது? நீ திமுக எதிர்த்துடு, அதனால அவன் ஆதரவு. நாற்பத்தோரு பேர் செத்து போட்டானடா. இவங்க எல்லாம் என்ன தெரியுமா பேசுறாங்க? இதெல்லாம் நீங்க யாருமே இதெல்லாம் நீங்க இதெல்லாம் பேசல. இந்த சவுக்கு சங்கம்னு ஒருத்தன் இருப்பான், செருப்பு சங்கர், அவன் உட்காந்து பேசுறான், ஏடிஎம்கே சப்போர்ட்டா பேசுறான். அது என்ன தெரியுமா வந்தாலும் பேசுறான், இந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்ட், இதை வச்சு தான் விஜய் இனி அரசியல் பண்ணணும். இந்த நாற்பத்தோரு பேர் இறக்காம இருந்தா, விஜய் தனியா நின்னுந்தா திமுக இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் ஜெயிச்சுட்டு இருக்கோம். இப்போ இந்த நாற்பத்தி ஒரு பேர் செத்ததுனால விஜய்க்கு பாடம் வந்துருச்சு. இனி விஜய் போய் ஏடிஎம்கே பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து திமுக காலி பண்ணிடுவாங்க. எனவே நாற்பத்தி ஒரு பேர் இறந்து இது விஜய்க்கு ப்ளஸ் பாயிண்ட் ஒரு தொக்கான இந்த நாட்டில் பேசினுக்கிறான். அதை தான் ஏடிஎம்கார பசங்க இப்போ என்ன நல்லா விஜய்கிட்ட சொல்றது, நீ எவ்வளோ பெரிய தலைவன் தெரியுமா, அன்னைக்கு ராஜீவ்காந்தி செத்ததுனால தான் ஜெயலலிதா லீடரா வந்துச்சு. இந்த நாற்பத்தி ஒரு பேர் மண்டையை போட்டு உன்னை லீடர் ஆக்கிட்டாங்கன்னு அவன் சிரிக்கிறான் சார்.
யாரு?
விஜய் பஸ்ஸில் பார்த்தீங்களா, உள்ள லைட் ஆஃப் பண்ணி ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுவான், கூட்டம் அல மோதுது. அவன் பார்த்து சிரிக்கிறான் சார், ரசிக்கிறான் சார், மேலே நின்று சிரிக்கிறான் சார், ரசிக்கிறான் சார். அவன் பண்ற அரசே என்ன சார்? அதெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்களே, ஒர்க் ஃப்ரம் ஹோமா, ஒர்க் ஃப்ரம் ஹோம் வீட்டிலேருந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம், நமக்கு அவ்வளோ இங்கிலீஷ் தெரியாது. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸ் அவன் பண்ணுறது. இந்த ஐடி ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் உட்காந்து வீட்டில் இந்த டேப் வச்சு தட்டுன்னு இருப்பாங்களே, அந்த மாதிரி ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸு. அவன் வெளியே வர்றது வீக்கெண்ட் பார்ட்டி. இந்த பக்கம் வாரமெல்லாம் கஷ்டப்பட்டு நைட்டானா பப்பில் குடியும் குத்தனமா புருஷன் பொண்டாட்டி ஒன்றா வருவாங்க. போகும்போது இன்னொருத்த பொண்டாட்டி இன்னொருத்த புருஷன் தள்ளும் போவான், இன்னொருத்த புருஷன் இன்னொருத்த பொண்டாட்டி தள்ளும் போவான். அது பேர் வீக்கெண்ட் பாலிடிக்ஸ். அந்த மாதிரி வீக்கெண்ட் பாலிடிக்ஸ் அவன் பண்ணுறது. அது வீக்கெண்ட் பார்ட்டி, இது வீக்கெண்ட் பார்ட்டி. சனிக்கிழமை சனிக்கிழமை வர்றது.
ரொம்ப நாகரிகமா இருக்கு நான் பேச்சு.
அதெல்லாம் நம்ம அப்படி தான் நாகரிகமாக பேசுவோம், நம்மளோட பழக்கம் அது, நம்ம ஹேபிட் அது. அந்த மாதிரி weekend weekend politics, work from home politics பண்ணிட்டு நீ முதலமைச்சர் ஆயிடுவ. ஒன்று டிவிக்கு, ஒன்று டிவிக்கு, ஒன்று டிஎம்கே, ஒன்று டிவிக்கு, ஒன்று டிஎம்கே. இது எப்படி அண்ணா எங்க பசங்க சொல்லணுமா? ஒன்று அவன் சொன்னான், ஏ விஜய் ஒன்று.
ரெண்டாவது ஒன்னு, ரெண்டாவது ரெண்டு பேர்ல ஜெயிக்க போறது யாரு? நீக்கு எவரு காவால செப்புரா நைனா விஜய்னு கேட்டான் சோசியல் மீடியால. உன்னால் பதில் சொல்ல முடியுமா? நீ பேசுனா எல்லாரும் பேசுவாங்க. நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போனது உன்னுடைய அஜாக்கிரதை, உன்னுடைய கேர்லெஸ்ஸன், உன் கட்சிக்கு ஒரு கட்டமைப்பு இல்லை, முதலே உனக்கு ஒரு ஆளுமை இல்லை, தலைமைக்கான ஒரு பண்பு உனக்கு இல்லை என்று திமுக சொல்லவில்லை. நீதிபதி காரி துப்பிருக்கார். இந்த பஸ் போது ரெண்டு பேர் அடிபட்டு கீழே விடுறான். டிரைவர் பாக்குறான் சார், பார்த்து விஜய் கிட்ட சொல்றான், சார் நீ வண்டி எடு, போய் நேர் நித்தாது.
அண்ணா அந்த கிளிப்பு கட் ஆயிடுச்சுங்க.
நீங்க அங்க அவனுக்கு சப்போர்ட் பண்றீங்க, நீ விஜய் ரசிகரா?
நான் சப்போர்ட் பண்ணல.
நீங்க
இல்ல இல்ல நான் இவர் நக்கீரன் கோபாலன் இருக்கார் இல்லையா, அவர் இதை பத்தி பேசியிருந்தாரு. அவர்கிட்ட கேட்டேன், அண்ணா என்னென்ன ஆச்சு அப்படின்னா, தெரியல தம்பி, அதை கண்டுபிடிக்க முடியல, நாங்க அவ்வளவு தூரம் ட்ரை பண்ணோம்,
அடிபட்டு விழுந்தான் இல்ல சார்? அந்த பஸ்ல ரெண்டு பேர் அடிபட்டு விழுந்தானா இல்லையா? நாலு பேர் விழுந்தான். விழுந்தது விழுந்தான் தானே. பஸ் நிறுத்தினாங்களா?
உளுந்ததுதான், என்னாச்சுன்னு கேட்டேன் நான். என்னாச்சுன்னு கேட்டப்பதான் அதுக்கு மேல வீடியோ இல்லைங்க.
கை கால்லாம் உடஞ்சு போச்சு, கை கால்லாம் உடஞ்சு போச்சு. எங்க அவ்வளோ வேகமா விழுந்தான், என்ன ஆச்சுன்னு கேட்கறான். என்ன புல்லு தடிக்கு புல்லு தடிக்க விழுந்து புலி செத்து போச்சுன்னு சொல்லுவாங்க. அவன் என்ன வரான், அந்த பஸ் அடிச்சு பல்ட்டி அடிச்சு அந்த வேணாம், ஆனா சாகலை. நாலு பேர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் கை கால் வழங்காத அந்த மாதிரி ஆகிப்போச்சு அது. ஆனா அந்த டிரைவர் பார்த்துட்டு இப்படி திரும்புறான். அப்ப இங்க இப்படி திரும்பினா இங்க யார் உக்காந்துக்கிறது? விஜய் உக்காந்துக்கிறது. வண்டி எடு, வண்டி எடு சொன்னேன், போயினே இருக்கிறியே. ஏ இவ்வளவு என்னத்துக்கு இவனை தேடினுக்கிறாங்க புஸ்ஸி ஆனந்தனையும் ஆதவர்ஜினாவும்.
அண்ணா இல்ல அந்த
ஒரு நிமிஷம் சார், முன்ஜாமீன் கேட்கறானுங்க. முன்ஜாமீன் கேட்கறது என்ன ரீசன் சொல்றாங்க? ஏங்க எங்க மேல எங்க கேஸ் போடுறீங்க, எங்க மேல எங்க நீங்க வந்து வாரண்ட் கொடுக்குறீங்க, நான் பெயிலபிள் கேஸ் ஏங்க போடுறீங்க? நாங்க தலைமை கழக நிர்வாகி, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைங்க. அந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணது அந்த மாவட்ட கழகம், அந்த மாவட்ட செயலர் அரெஸ்ட் பண்ணிட்டீங்க. நீங்க என்ன இருந்தாலும் அவங்கள்ட்ட பேசுங்க, இதுக்கு என்ன சம்மந்தம் இல்லை. மாவட்ட செயலர் புஷ்டியா புடிச்சுக்கோ, நகர செயலர் புடிச்சிக்கிறியா புடிச்சுக்கோ, கரூர்காரனெல்லாம் புடிச்சுக்கோ, என்ன விட்டுடணும். என்னடா நீ தலைவர் பிளேடி நான் ஸ்டூபிட் ஆஃப் the idiot. இது ஒரு கட்சி, அவன் பின்னால தொண்டை, இவனுக்கு ஒரு கொள்கை, இவன் ஒரு கூட்டம் கூடுதான். கரக டான்ஸ் ஆடினா கூட கரகாட்டக்காரியை கூட பார்க்கறதுக்கு கூட்டம் கூடுது. அவ முதலமைச்சர் ஆயிடுவாளா? நாளைக்கு லேடி சூப்பர் ஸ்டார் நயன்தாரா போட்ட கரூருக்கு இதோட நாலு மடங்கு கூட்டம் வரும். இது வந்து கோமாளி கூட்டம், அது வந்து கொள்கை கூட்டம் கிடையாது. கோமாளி கூட்டம் ஒரு கூத்தாடி பார்க்கறது பண்ணாங்க. நீ என்னைக்கு கட்சி ஆரம்பிச்சோ அன்னைக்கு நீ தலைவனா வந்திருக்கணும். எல்லாரும் சொல்லுவாங்க, நான் உதயநிதி ஸ்டாலின் அவர் சினிமா நடிகர் தானே, சினிமா நடிச்சிருக்காரு. ஆனா அதுக்கு முன்னால் ஒரு பல ஆண்டு காலம் தலைவர் கலைஞரின் மூத்த பிள்ளை முரசொலி அறக்கட்டளையின் தலைவராக இருந்தார். கட்சி நிகழ்ச்சியிலே பங்கேற்றார். எப்போ இளைஞரணி செயலாளரானாரோ சினிமாக்கு முழுக்கு போட்டார். முழு முழுக்க அரசியல் தலைவனாக வளர்ந்தார். மக்கள் அவர் ஏற்றுக்கொண்டார். நாளை தமிழகம் என்று சொல்கிறார். நீ சினிமால நீ அரசியல் கட்சி ஆரம்பிச்சு கூட இன்னைக்கு கூட கேரவான்ல தான் இருக்கிற. எல்லாம் நடக்குது உள்ளே, எல்லா ரூமுகள்லாம் தனியா எல்லாம் ஒதுக்கிட்டு அந்த வண்டியை விட்டு இறங்க மாட்டேன்றேடா. கேட்டா என்ன கை தூக்கூடாதுன்றாங்கோ, என்ன கால் தூக்கூடாதுன்றாங்கோ, என்னை சிரிக்க கூடாதுன்றாங்கோ, என்னை இதை பேசக்கூடாதுன்றா. கோர்ட்டுக்கு போ, உன்னை யார் கை தூக்க வேணா கால் தூக்க வேணான்னு எல்லாம் தான் நீ உள்ள என்னென்ன பண்ணணுமோ எல்லா வேலை பார்த்து தான் ஆகிற. இந்த கூட்டம், இந்த பைத்தியக்கார கூட்டம் உன்னை நம்பி ஒரு பொண்ணு சொல்லுது சார், எனக்கு என் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும் சிரிக்கிறான், போய் அவன் பக்கத்துல பத்துக்கோ.
அண்ணா
அந்த கூட்டத்துல இந்த பொண்ணு மாட்டிக்கிச்சு. எனக்கு என் புருஷனை விட விஜய் தான் பிடிக்கும்னு சொல்லி பாருங்க. அந்த கூட்டத்தில் அந்த பொண்ணு மயங்குது. இன்னொருத்தி சொல்றா, ஜாடு மாடு பாடுகான்னு திட்டலான்னு கோவம் வருது. கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைலாம் இருக்குது, நான் இருபத்தி ஆறு வருஷமா விஜய் லவ் பண்றேன்னு. இப்படி பெண்களை எப்படி கெடுத்து வச்சிருக்கிறான், ஒரு இளைய தலைமுறை எப்படி கெடுத்து வச்சிருக்கான். தொங்குறான் சார் கரண்ட் கம்பியில குரங்கு தொங்குற மாதிரி. அவன் கட்சிக்காரனே கொடுக்குறான் மனு ஜேஇ கிட்ட, எலக்ட்ரிக்கல் டிபார்ட்மெண்ட்ல. எங்க விஜய் எங்கெங்க பக்கம் வராற பிரச்சாரத்துக்கு கரண்ட் பூரா கட் பண்ணுறான். ஏன்டா அண்ணா பூரா குரங்குங்கோ கரண்ட் கம்பத்துல ஏறிடுதுங்கோ, மரத்து மேலே ஏறிக்குதுங்கோ, அது வீட்டு மெத்த மேலே ஏறிக்குதுங்கோ, கோயில் கோபத்தை ஏறிக்குது, அந்த கம்பி புஷ்னா அப்படியே போதுங்களா, காக்கா கரண்ட்ல அடிபட்ட காக்கா மாதிரி அஞ்சு கீழே விடுறான். இதுக்கெல்லாம் எவன் எவன் தாலியா இருக்கிறது? கரண்ட்டை கட் பண்ணுறான். இவனுங்க தான் கரண்ட்டை கட் பண்ணுறது.
இ- இதெல்லாம் எழுதி கொடுத்துருக்காங்க.
யாருக்கு?
குரங்கு மாதிரி தாவுறாங்க.
யாரு எனக்கு எழுதி கொடுக்குறதா?
இல்ல இல்ல, அவங்க அவர் வந்து இதெல்லாம் பண்றாங்க, அதனால கரண்ட் கட் பண்ணுங்க.
ஆமா ஆமா, எனக்கு தெரியும்.
ஆ. அண்ணா எப்படி எனக்கு என்ன ஒண்ணு மட்டும் சொல்லுங்களேன்.
எழுதிதான் கொடுக்கணுமா?
கேரவனுக்குள்ள இருக்கிறது உங்களுக்கு தெரியுது, கட்டான வீடியோக்கு பிறகு என்ன நடந்ததுன்றது தெரியுது, அஹ் விஜய் அவர்கள் என்ன பேசுவாருன்னு தெரியுது, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பெட்ரூம்ல என்ன பேசுவாருன்றது தெரியுது, பெ- மாபெரும் தலைவர்கள் இறக்குற தருவாயில் என்ன பேசுனாங்கன்னு தெரியுது.
தெரியும் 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 தெரியும். ஆமா எல்லாம் தெரியும் எனக்கு.
எப்படி தெரியுது?
அதான் Gudiyatham Kumaran. இதெல்லாம் உண்மைங்க. நாளைக்கு கட்சியும் போச்சு, ஆட்சியும் போச்சு, அட்ரஸ் இல்லாத விஜய் ஓடுறான் பாருங்க. எங்களை எதிர்த்தான்றதுனால இல்ல, என்ன திமிரு, என்ன அகங்காய. திமுகவை எதிர்த்தவன் யாரும் உயிரோடவே இல்லை, எல்லாம் செத்துப்புட்டான். கலைஞர் அரசியலில் யாரெல்லாம் எதிர்த்தாங்களோ அவங்களுக்கு அத்தனை பேருக்கு அவரே கல்லறை கட்டி, அவரே மணிமண்டபம் கட்டி, அவரே மலர்வழி வச்சு இரங்கல் கடிதம் எழுதி, கடைசியில் அம்மையார் செல்வி ஜெயலலிதா கூட இரங்கல் கடிதம் எழுதிட்டு தான் என் தலைவன் மெரினால ஓய்வெடுக்கிறாரு. அதே ராசி தான் எங்க தலைவர் தளபதிக்கு, அதே ராசி தான் எங்க நாளை தமிழன் உதயநிதி ஸ்டாலினுக்கு. நீங்க யாரு வேணா கூட்டணி சேருங்கடா,
இல்ல, யாருமே அரசியல் களத்துக்கு வரக்கூடாதுன்றதுதான்.
நான் வரக்கூடாதுன்னு சொல்லல. யார் வந்தாலும் அவர் எதிர்கொள்ளுகிற ஒரு ஆண்மை உள்ள தலைவனாக எங்கள் தலைவர் தளபதி இருக்கிறார், எங்கள் இளைய தலைவர் உதயநிதி இருக்கிறார். கொள்கை உள்ள கோடிக்கணக்கான தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறார்கள். யார் அரசியல் வரக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, நாகரிகமா அரசியல் பண்ணு, கேப் மாதிரி தனமா பண்ணாத, அதான் நான் சொல்ல வரேன். இதை திமுக சந்திக்கும்.
நாற்பத்தி ஒரு குடும்பங்களையும் நேர்ல வந்து சந்திப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அது சும்மா, ஏன்னா சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதுன்னு தெரியும். என்ன வீடியோ காலில் பேசுற, இத்தனை நாள் என்ன பண்ணியிருந்த, இப்போ என்ன நீ வீடியோ காலில் அப்பே அப்பே நீ எல்லாமே பண்ணிட்டு இருக்கணும். இப்போ நான் வீடியோ காலில் பேசுறேன், இப்போ நீ வீடியோ காலில் பேசிட்டா செத்து போட்டான் உயிரோட வந்துருவானா? உன் கட்சிக்காரன் உன் தொண்டை மேலே உனக்கு பாசம் இல்லையா? சார் ஒரு சின்ன விஷயம் சார், திரும்பி நீங்கள் அங்கேயே வரணும்னு கேட்பீங்க. பிறந்த நாளுக்கு ஒரு குழந்தை அந்த விஜய் பார்த்து விஜய் என்ன விஜய் எங்க விஜய் எங்கன்னு அழுவுது, என்னை கட்டி பிடிச்சிங்க, எனக்கு கை கொடுங்கன்னு. அதை பார்த்து கண்ணாடி ஏற்றுக்கின்னு நேராக வீட்டுக்கு போயிட்டு நான் ஏற்று உதட்டு உதட்டு முத்தம் குத்து கொஞ்சம் நிற்கிறான். இவன் ஒரு தலைவன், இவனுக்காக நீங்கள் நாங்கள் உட்காந்து இவ்வளோ நேரம் ஒரு இவ்வளோ பெரிய சேனலில் பேசினுக்கிறோம். ஆனால் என்ன பண்ணுறது, யார் யாரையோ எதிர்த்த கட்சி இன்னைக்கு கற்பாம்பூச்சி எதிர்க்க வேண்டியதாகுது, ஆமைக்குஞ்சு எதிர்க்க வேண்டியதாகுது. என்ன சொல்கிறது, கற்பாம்பூச்சி, ஆமைக்குஞ்சு, சங்கி பசங்க, இன்னைக்கு இவங்களெல்லாம் நம்ம எதிர்க்க வேண்டிய எலி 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 குஞ்சு, அணில், இவங்களெல்லாம் எதிர்க்க வேண்டிய அரசியல் இருக்குது. இன்னைக்கு போகிற பஸ்ஸு ரெண்டு பஸ்ஸு போகுது. ஒன்று சுந்தரா டிராவல்ஸ் பஸ்ஸு, அதை எங்கள் அண்ணன் எடப்பாடி போகிறாரு.
எங்கிட்ட இருக்கிறது அவ்வளோதாங்க காசு.
இன்னொன்று அனில் பஸ்ஸு, அதுல இவன் விஜய் போறான். இன்னொன்று எங்க பிங்க் பஸ்ஸு, அதுல எங்க அண்ணன் உதயநிதி போறாரு. சுந்தரா டிராவல்ஸ் ஏடிஎம்கே பஸ்ஸும் காலி, அனில் பஸ்ஸும் காலி. அனில் பஸ் சுத்தி உள்ள போட்டாச்சு, இப்போ தூக்கி உள்ள வச்சாச்சு. ஃப்ரண்ட்ல போய் நிற்கும் போது எங்க பிங்க் பஸ், அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல திமுக ஆட்சி இரநூறு தொகுதியில வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும்.
மூணு பஸ்ஸு தான் ஓடுது.
மூணு பஸ்ஸில் ஃபர்ஸ்ட் எங்க பிங்க்கு சுந்தரா டிராவல்ஸ் டிங்கரிங் பட்டி பார்க்கணும். ஏற்கனவே டிங்கரிங் பட்டி பார்த்துருந்தான். இது அனில் பஸ்ஸு எஃப்சிக்கு போயிடுச்சு.
இல்லை, சுந்தரா டிராவல்ஸு அவர் சொன்னார், நான் அவ்வளோ வ வசதியெல்லாம் இல்லைங்க, நானே வந்து
பிச்சை எடுக்கிறாருங்க எடப்பாடி. காலைல டிஃபன் சாப்பிட்றதுக்கு அந்த ஊர் ஊரா போய் பிச்சை எடுக்கிறாரு.
இல்லைண்ணா ஒரு ஒரு தலைவரை இவ்வளோ திறந்தாழ்ந்து பேசலாமா?
பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாரு பாவம். அப்புறம் துணி கூட போடுறதுக்கு இல்லை எடப்பாடிக்கு. இந்த மரியாதைக்குரிய இந்த சலவை தொழிலாளி துவச்சி ஆத்துல காய வச்சிருப்பாங்க இல்ல, அதெல்லாம் எடுத்துன்னு திருடி எடுத்து வந்து போட்டுக்கிறாரு. அவர் பாவம், அவருக்கு துட்டு இல்லைங்க, அவர் ரொம்ப கஷ்டப்படுறாருங்க, அவர் ரொம்ப ஏழைங்க பாவம். பிச்சை எடுக்காரு, பிச்சைக்காரர், ரொம்ப பிச்சை. பராரிக்காரன்னு சொல்ல வரல, பராரி அராரி மொராரி சொராரி நராரி என்றாரு. உன் புள்ள தீ வச்சுக்கிறான் லண்டன்ல, லக்காடி பசங்களா. இதெல்லாம் நான் மக்கள் பார்த்து ஏமாறம் நினைச்சிருக்கிறீங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வச்சு சேர பாரு உங்களை.
இல்லை, ஒரு தலைவரை அப்படி பேசுறதெல்லாம் ஏற்புடையதா?
நீ பேசுறிய தளபதி, நீ வா போ அவன் இவன், அப்ப நான் உனக்கு மரியாதை தரணுமா? தர முடியாது. உன்னால என்ன பண்ணுவே பண்ணிப்போ. Gudiyatham Kumaran எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றான், எல்லாத்தையும் ஃபேஸ் பண்றான். நான் செத்து போட்டு வந்துட்டான். அக்டோபர் ஒன்றாம் தேதி என் பிறந்த நாளுங்க. ட்ரெண்ட் பண்றான் பிஎம்கே, Gudiyatham Kumaran செத்துட்டான்னு. என் வீட்டுக்கு சாலையும் எடுத்துன்னு வந்தாங்க, மாலையும் எடுத்துன்னு வந்தாங்க. எடுத்துன்னு வந்து அப்படியே நிற்கிறான். இல்லை செத்துட்டாங்கன்னு சொன்னாங்க, சரி போடுறா மாலையான்னு. எல்லாம் அவங்க பண்றது தான் நாங்கள் பண்றோம். அதுல எந்த கொஞ்சம் எந்த கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும், அது ஸ்ட்ராங்காக இருக்கும், டீப், ரொம்ப டீப் டீப்பர் டீப்பஸ்டாக இருக்கும்.
டீப்பாக இருக்கு.
கட்சியில பார்க்கும்போது நாரதர் கழகம் நன்மையில முடிகிற மாதிரி குமரன் பேசுறது கரெக்டாக இருக்கும்.
இருபத்தி ஆறு எலெக்ஷன் டிவிகேவா டிஎம்கேவான்னு கேட்டாங்க, எப்படி இருக்கு போகுது?
டிஎம்கே ஆளுங்கட்சியா வரும், எதிர்கட்சியா வந்தா வரலாம்.
யார்?
ஏடிஎம்கே ஏடிஎம்கே கூட்டணி,
ஏடிஎம்கே. ஏடிஎம்கே வரலன்னா யார் எதிர்கட்சியாக வருவா?
நாங்களே ஆளுங்கட்சி, நாங்களே எதிர்கட்சி. தொண்ணூத்தி ஆறுல என்ன ஆச்சு? தொண்ணூத்தி ஆறுல என்ன சார் ஆச்சு? திமுக தமாக நிக்குது. ரெண்டு பேர் தான் ஜெயிக்கிறான் ஏடிஎம்கேல. தலைவரை கூப்பிட்டாரு மூப்பனார, நீங்க எதிர்கட்சியா இருங்க, நான் ஆளுங்கட்சியா இருக்கிறேன். மூப்பனார் அது எப்படி உங்களால் தான் நாங்கள் ஜெயிச்சோம். இப்போ எதிர்கட்சின்னு ஒன்று வேணும் இல்லை, நீ எதிர்கட்சியா இரு, நான் ஆளுங்க. ஆந்திராவில் எதிர்கட்சி கிடையாது தெரியுமா உங்களுக்கு? ஆந்திராவில் எதிர்கட்சி கிடையாது. அந்த அந்த அளவுக்கு எம்எல்ஏ ஜெகன் கிட்ட இல்லை. பவன் கல்யாண் டெப்டி சிஎம், ஒரு டெப்டி சிஎம் போய் எப்படி எதிர்கட்சி வர முடியும்? அந்த மாதிரி நிலைமை தமிழ்நாட்டில் வரும். A miracle is going to happen in coming two thousand twenty six election. பல அரசியல் கட்சிகள் காணாத போகும்.
இல்லை, பிஜேபி சில வேலைகள்லாம் செய்கிறாங்க, அதனால அந்த அரசியல் கணக்கு மாறும்.
அதெல்லாம் ஒரு போட முடியாது, அதெல்லாம் தமிழ்நாட்டில் ஒன்றும் பண்ண முடியாது. பிஜேபி இது டெபாசிட் வேலூரெல்லாம் டெபாசிட் வாங்கல, பல இடத்துல பிஜேபி டெபாசிட் வாங்கல. நான் ஒன்று சொல்கிறேன், இந்த பிஜேபி நல்லா இருக்கணும்னா, இன்னும் இந்த பிஜேபி இருக்கிற இடம் போய் இன்னும் இப்போ நல்ல ஜகஜோதியாக இருக்கணும்னா, இல்லை இல்லை வேணாம்.
டிஎம்கேவோட சேர்ந்தனுமா?
எங்கள் அக்கா மரியாதைக்குரிய உலகழகி உள்ளூர் கிழவி எங்கள் அக்கா இந்திசை சவுந்தரராஜனை மட்டும் தலைவராக போட்டீங்கன்னு வச்சுங்க, பிஜேபி சூப்பராக இருக்கும்.
இல்லை, இது இதெல்லாம் ரொம்ப பேசுறதா இருக்கு சார்.
அது என்ன பேசுது? சரி, எங்க அக்கா இந்திசை சவுந்தரராஜனை பிஜேபி தலைவராக போடுங்க, பிஜேபி ஜெகஜோதியா இருக்கும், சூப்பரா இருக்கும்.
அது ஏன் அவ்வளோ ஒரு பாயிண்ட் அவுட் பண்ணி?
இல்லை அவங்க ஒரு பெரிய, அவங்க ரெண்டு மாநில கவர்னராக இருந்தாங்க.
ரெண்டு மாநில கவர்னரு. அங்கே இருக்கிற முதலமைச்சர் டீ காப்பி கூட கொடுக்கறது இல்லை, கரண்டெல்லாம் கட் பண்ணிட்டாங்க, காருக்கு டீசல் போடுறது இல்லை. அதனால தான் ஓடி வந்துட்டாங்க, அங்கேருந்து ஓடி வந்துட்டாங்க, வேலைக்கு ஆகுதுன்னு சொல்லிட்டு. அதனால் அவங்க அவங்க தான் அந்த அக்கா தான் நிறைய பேசுகிறாங்க எப்பவுமே. உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் உதயநிதி ஸ்டாலின் தான் அந்த அக்கா பேசுறது. அதனால் அந்த அக்கா போடுங்க தலைவரா, இன்னும் நல்லா இருக்கும். ஆனால் உங்க சோழியை முடிக்க போறது பிஜேபி சோழியை, வேற யாரும் இல்லை. ஆடு பேச பொதுவாக ஆடு தான் பலி கொடுப்பாங்க, ஆடு பிஜேபி பலி கொடுக்க போகுது. தனியாக கட்சி ஆரம்பிக்க போறான் அந்த உங்களுக்கு தெரியுமா? அது எனக்கு தெரியும். தனியாக கட்சி ஆரம்பிக்கிறான் அந்த இப்பவே அறுபது தொகுதியில ஏடிஎம்கே ஆப்போசிட் அந்த வேலையை ஆரம்பிச்சிட்டான்.
ஆரம்பிக்கும் போது சொல்றேன்ட்டார் அவரு.
அந்த வா சார் நான் ஏன் கட்சி ஆரம்பிக்க போறேன்?
ஆரம்பிச்சா சொ- ஆ.
இப்ப நான் திமுக என் கட்சிக்காக குத்திக்குவேன், என் கட்சி வெறி நான் பேசுறேன்ல, ஏன் நீ சொல்ற ஆரம்பிக்கும் போது நான் சொல்றேன்னு? தனியா கட்சி ஆரம்பிக்க போறான் அந்த ஆளு, தனியா கட்சி ஆரம்பிக்க போறான். நாங்க யார் சோழி முடிக்க போறதில்ல, அவங்கவுங்க ஜோலி அவங்களே முடிச்சுக்கிறாங்க. ஐபிஎல் மேட்ச்ல எல்லா டீமும் ஒன்னாகிற மாதிரி எல்லா எதிர்கட்சி ஒன்னாங்கிற யாரா திமுக எதிர்க்கிறது? கண்ணு கட்டிய தூரத்திற்கு எனக்கு எனக்கு எதிரியே இல்லை என்று ஜெயலலிதா சொன்னார். பக்கத்திலே சசிகலா சோழியை முடிச்சு போட்டா. உண்மையிலே எதிரிகள் இருக்கிற மாதிரி தெரியுது, ஆனால் ஒரு எதிரிகள் இல்லாத ஒரு இந்த இந்திய அளவில் ஒரு அல்ல எல்லா தலைவர்களுக்கும் ஒரு ரோல் மாடல் தலைவர் யார் என்று கேட்டால் எங்கள் தலைவர் தளபதி. அனைத்து முதலமைச்சர்களுக்கும் ஒரு ரோல் மாடல் முதலமைச்சர் எங்கள் தலைவர் தளபதி. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் நிரூபிக்கும்.
பொறுத்திருந்து பார்ப்போம் நான். ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்கு, நம்ம பொறுத்திருந்து பேசலாம். ரொம்ப தெள்ளிய தமிழ்ல அழகான சிறந்த கருத்துக்களை எல்லாம் பேசியிருக்கீங்க.
ஆமாமா,
நிச்சயமா மக்கள் அதை புரிஞ்சுக்குவாங்க.
இது என்ன ஒரு மாதிரியாக தெரியும் சொல்றது பார்த்தா.
<laughs> இல்ல நீங்க அதை எப்படி சொல்றதுன்னா, நீங்க கருத்துக்களை முன்வைக்கலாம், அது தவறு இல்லைன்னு நான் சொல்றேன்.
இல்ல நான் இப்படிதாங்க பேசுறது, நாம இப்படி பேசுறதா விரும்புறாங்க, நம்ம ஸ்டைல் இதுக்கோ இது நாங்க மாத்திக்க மாட்டோங்க.
ஆ இல்ல சொல்றேன், அதனாலதான் அந்த க்ளோசிங்ல இப்படி சொல்லிடுறேன் நான். ஆ?
இல்ல இல்ல சைட்டு ஓகே, சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
அதனால சொல்றேன். ஆ, தெளிவுற நிறைய கருத்துக்களை எடுத்து வச்சிருக்கீங்க. பொறுத்திருந்து நம்ம நிறைய விஷயங்களை பேசலாம். நன்றி.
Sacred Needs உங்கள் வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பூஜா ஐடல்ஸ் அண்ட் பூஜா ஆர்டிகல்ஸ்க்கான ஒரே இடம். Visit sacred needs dot com.
Coimbatore corporation லிமிட்ல இருந்து டூ கிலோமீட்டர்ல ஒரு லேண்ட் வெறும் எட்டு லட்சம் தான். ஸ்ரீபேபி ப்ளூ ஜே கோயம்புத்தூர்.
அன்பை சொல்லும் அழகான நகைகள் the legend new Saravana stores பிரம்மாண்டமாய் பாடி.